கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறது. அறநிலைத்துறையில் இருக்கின்ற அந்த நிதியை எடுத்து இதற்கு செலவழிப்பது எந்த விதத்தில் நியாயம்?
ஆனால் அறிவித்த திட்டம் நிறைவேறவில்லை. பவானி ஆற்றிலிருந்து நீரை.
ஐயா, இது இது மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அனுப்பணும். நிராகரிச்சுட்டாங்க, நிராகரிச்சுட்டாங்க, நிராகரிச்சுட்டாங்க.
அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வர் ஆவார் அப்படின்னு amit shah வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. அதனுடைய பொருள் என்னன்னா, எடப்பாடி நீ ஒத்து வரல அப்படின்னு சொன்னா உங்களை வந்து காட்பாடிக்கு அனுப்பிட்டு நாங்கள் வந்து வேற தலைவர்களை கூட முதலமைச்சராக செங்கோட்டையனா இருக்கலாம், வேலுமணியா இருக்கலாம். இந்த நாலு ஆண்டுகளாக ஒன்றிய அரசு, bjp, மோடி அரசு, என்டிஏ அரசு செய்த அந்த ஒடுக்குமுறைகள், கொடுமைகள், நிர்வாக குளறுபடிகள், சீர்கேடுகள், பணம் வழங்காதது, இதை எதை பற்றியும் பேசாமல் எந்த தமிழ்நாட்டை நீங்க காக்க போறீங்க? எடப்பாடிக்கு அதை பத்தி எந்த விதமான அக்கறையோ கவலையோ வந்து இல்லை. தமிழ்நாட்டை ஆப சூழ்ந்திருக்கின்ற மிகப்பெரிய ஆபத்து இது. இதை பத்தி எந்த வார்த்தையும் வந்து பேசாம நீங்க மக்களை சந்திச்சு என்ன பயன்? பல பேரும் வந்து எடப்பாடியை வந்து ஒரு கோமாளியாக, காமெடியனா வந்து பார்க்குறாங்க. அப்படி சொல்வதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் சசிகலா காலில் விழுந்ததுக்கு காரணமே என்னன்னா, சசிகலா காலை வாருவதற்காக தான். அவருடைய கவனம், ஃபோக்கஸு எல்லாமே எங்க இருக்குன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் அதிமுகவை ஒரு கட்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையத்திலிருந்து நமக்கு இரட்டை இலை சின்னம் வந்து உறுதியாக நமக்கு வந்து வரணும். அதற்காக amit shah சொல்றபடியெல்லாம் வந்து டான்ஸ் ஆடணும். கரைந்து கொண்டிருக்கின்ற, இறந்து கொண்டிருக்கின்ற அதிமுகவின் வாக்குகளை யார் கைப்பற்றுவது? இதுக்கு பெரிய போட்டியே இருக்கு. bjp யை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் ஏடிஎம்கே வந்து வீக்கா இருக்குதுன்றது நாடாளுமன்ற தேர்தலே தெரிஞ்சு போச்சு. அதிமுக ஓட்டை தக்க வைக்கணும்னு எடப்பாடி நினைக்கிறாரு, அதை பிடுங்கணும்னு bjp நினைக்குது, அதை வந்து கைப்பற்றணும்னு விஜய் நினைக்கிறாரு, அதுல இருந்து கொஞ்சமாவது நமக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லி சீமான் நினைக்கிறாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஒரு பக்கம் ஓரணியில் tamilnadu அப்படின்னு சொல்லி திமுக ஒரு கேம்பெயின் போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு போட்டியாக அதிமுக அவங்களும் களத்துல இறங்கி இறங்கியிருக்கிறாங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார் edappadi palanisamy. அங்க போய் பத்திரகாளி அம்மன் கோயில்ல வந்து சிறப்பு பூஜை தரிசனம்லாம் முடிச்சுட்டு தான் மக்களை சந்திக்கிறதுக்கு போறாரு. எப்படி பார்க்கிறீங்க?
இப்பதான் அவருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இது ஒண்ணு. இந்த மக்களை காப்போம் தமிழகம் காப்போம்ன்றதுல தமிழ்நாட்டை காப்போம்னு
மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம்.
தமிழகம் மீட்போம், ஓகே. தமிழகம் மீட்போம்னு சொல்றதுல வந்து தமிழ்நாட்டை மீட்போம்னு சொல்லாம அதுல வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ஆர் என் ரவி சாயல் அடிக்கிறது வந்து தலைப்பிலேயே இருக்கு. ஏன்னா நீங்க சேர்ந்திருக்கிற சேர்க்கை வந்து அப்படி
தினமலர்ல tamilnaduன்னு சொல்ல மாட்டாங்க, தமிழகம் தான்.
தமிழகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுல வந்து எடப்பாடி வைக்கக்கூடிய முக்கியமான சார்ஜ் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
அவருடைய அந்த பிரச்சார பேரணியிலேயே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னால், மூணு பேர்கிட்ட வந்து பிக் பாக்கெட் அடிச்சிருக்காங்க. அதிமுக நிர்வாகிகள்கிட்ட ஒவ்வொருத்தர்ட்ட ஒரு லட்சம் ரூபாய் அடிச்சிருக்கிறாங்க. அப்படி திரட்டி கொண்டு வரப்பட்ட கூட்டம் வந்து இருக்குது. நிர்வாகிகள் மத்தியில் வந்து நேக்கா வந்து அடிச்சிருக்கிறாங்க. எடப்பாடி சொல்வது போல தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு எப்படி சீர்குலைந்து இருக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ எடப்பாடிக்கான கூட்டம் என்பது வந்து காசு கொடுத்து தான் கூட்டு வரணும். அப்போ நிர்வாகிகள்கிட்ட வந்து லட்சக்கணக்கில் வந்து பணம் இருக்கும். அதை வந்து பிக் பாக்கெட்டை வந்து முன்கூட்டியே அதை யூகிச்சு வந்து கரெக்டான இடத்துக்கு வந்து அடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது வந்து நடந்திருக்கான். நான் சொல்கிறது பத்திரிகையில் வந்த செய்தி. அப்போ ஏடிஎம்கே மீட்டிங் அப்படின்னா நிர்வாகிகள்கிட்ட லட்சக்கணக்கில் பணம் இருக்கும். அவங்க வந்து வர்ற மக்களுக்கு வந்து காசு கொடுக்கறதுக்காக வச்சுருப்பாங்க. இதையெல்லாம் வந்து திருடர்கள் வந்து பக்காவாக பிளான் போட்டு வந்து தூக்கியிருக்கிறாங்க. இதற்கு ஏன் வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல? இவ்வளோ பேர் மக்கள் இருக்கும்போது அந்த அதிமுக நிர்வாகிகளுக்கு ஒரு போலீஸ், எடப்பாடிக்கு இசட் பிளஸ் போட்டீங்க, காசு வச்சிருக்கிற நிர்வாகிக்கு வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஒய்பிரிவு பாதுகாப்பாவது போடணும்ல. இப்படி வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டு இருக்குன்னு எடப்பாடி சொல்வது வந்து உண்மை. அவர் கூட்டத்திலே வந்து நடந்திருக்குது. இந்த பிக் பாக்கெட் பிரச்சனையை தள்ளிட்டு பார்ட்டி பிரச்சனையை பார்த்தா, எடப்பாடி எதற்காக வந்து கோயம்புத்தூர்ல ஆரம்பிக்கிறாரு பிரச்சாரத்தை?
கொங்கு பெல்ட்டு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, அதுல வந்து ஒரு ஏற்கனவே கோவை வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது.
உங்களுடைய அம்மா சமாதியும் புரட்சி தலைவர் சமாதியும் எங்க இருக்கு?
சென்னையில மெரினா பீச்சில் இருக்குது.
சென்னையில இருக்கு, மெரினா பீச்சில் இருக்கு. நீங்க எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் சமாதிக்கு வந்து உங்க தலைவர்கள்ட்ட வந்து ஆசி பெற்று அங்க வந்து தொட்டு கும்பிட்டு நெடுஞ்சான் கிடையா வந்து காலில் விழுந்து கும்பிட்டுட்டு தானே நீங்க வந்து பிரச்சாரம் வந்து ஆரம்பிக்கணும். இப்போ அவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு bjp சங்கிகள் வந்து இருக்கக்கூடிய ஓரளவு இருக்கக்கூடிய கோவை பகுதியில் வந்து ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுல உள்ள சூட்சுமம் வந்து என்ன அப்படின்னு கேட்டா, இன்றைக்கு வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் என்ன முக்கியமான போட்டின்னா, கரைந்து கொண்டிருக்கின்ற இறந்து கொண்டிருக்கின்ற அதிமுகவின் வாக்குகளை யார் கைப்பற்றுவது, இதுக்கு பெரிய போட்டியே இருக்கு.
போன தேர்தலில் அதிமுக மூன்றாம் இடத்துக்கு வந்தது, bjp ரெண்டாம் இடத்துக்கு வந்தது, அண்ணாமலை தான் இரண்டாவது இடத்துக்கு வந்தார், திமுக ஜெயிச்சது. அப்போ அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நமக்கு வந்து எட்டு தொகுதியும் நம்ம கைக்கு வந்து ஏரியா நம்ம கையை விட்டு போயிருக்குது, அதை மீட்கணும் அப்படின்ற அந்த ஒரு கால்குலேஷன்ல இருந்து அந்த வேலையை செஞ்சிருப்பாருன்னு ஏன் பார்க்க மாட்டேங்க?
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாற்பது தொகுதிகள்லையும் திமுக வந்து ஜெயிச்சிருக்குது. இவங்க ஓட் பர்சன்டேஜ் bjp பன்னெண்டு, இது வந்து இருபது, இதெல்லாம் வந்து சொல்றாங்க. இருபத்தோரு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பாலான எம்எல்ஏக்கள் வந்து கோவை வட்டாரத்தில் தான் தெரிவு செஞ்சுருக்காங்க.
கொங்கு பெல்ட்
இப்போ எடப்பாடியுடைய பிரச்சனை வந்து என்னன்னா, நம்ம வந்து முதலமைச்சர் ஆரமோ ஜெயிக்கிறோமோ இல்லையோ, ஏற்கனவே இருக்கக்கூடிய செல்வாக்கோடு இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து தக்க வச்சுக்கணும். இது அவருடைய முதல் பாயிண்ட். எதற்காக இது வந்து அங்கே வந்து அவர் கா கவனம் செலுத்துறாருன்னு சொன்னால், அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வர் ஆவார் அப்படின்னு amit shah வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. அதனுடைய பொருள் என்னன்னா, எடப்பாடி நீ ஒத்து வரல அப்படின்னு சொன்னா உங்களை வந்து காட்பாடிக்கு அனுப்பிட்டு நாங்கள் வந்து வேற தலைவர்களை கூட முதலமைச்சராக, செங்கோட்டையனா இருக்கலாம், வேலுமணியா இருக்கலாம்,
எஸ்பி வேலுமணி தான் இப்போ ரேஸ்ல முன்னாடி இருக்கிறாரு.
இருக்கலாம், இவங்களையெல்லாம் ஆகலாம் அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாரு. எடப்பாடி உள்ளுக்குள்ள வந்து bjp யை வந்து கடைசி நேரத்தில் கவிழ்த்து விட்டுட்டு அவர் வந்து இரண்டாவது முறையாக அதை கட் பண்ணிட்டு வந்து விஜய் கூட போய் சேர்ந்துருவாரா இப்படின்ற பயம் வந்து bjp க்கு வந்து இருக்குது. அதனாலதான் amit shah வந்து அதை போட்டிருக்காரு. இப்படி இருக்கும்போது தனக்கு ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கக்கூடிய கோவை பகுதியை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து முயற்சி பண்றாரு. இரண்டாவதாக, நீங்க வட தமிழகம் தென் தமிழகம் இப்படி வந்து பிரித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அங்கெல்லாம் வந்து அதிமுக வந்து அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து போராக தான் இருந்திருக்குது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி,
வன்னியர் பெல்ட்லயும் சரி, முக்குலத்தோர் பெல்ட்லயும் சரி, பெரிய அளவுல டேமேஜ்.
சட்டமன்ற தேர்தலையும் சரி. bjp என்ன நினைக்குது அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல எல்லாம் அதிமுகவை கரைத்து விட்டு அந்த வாக்கு வங்கியை நம்ம வந்து வாங்கணும். ஜெயிக்கிறது வந்து இப்போ பிரச்சனை இல்லை, அந்த வாக்கு வங்கி நமக்கு வரணும். இது வந்து அவருடைய கணக்கு. இப்போ எடப்பாடி சொல்லக்கூடிய இந்த தமிழகம் காப்போம் அப்படின்ற பிரச்சனையில் அவர் வந்து ரோட் ஷோ நடத்துறாரு, கூடியிருக்கிற மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்றாரு. இது எல்லாமே வந்து காசு கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டம் தான். அவர் மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்து பட்டுக்கோட்டையில் வந்து முடிக்க போறாரு. இந்த தே இந்த பிரச்சாரத்தின் மூலமாக வேற யாரும் வந்து முதல்வர் ரேஸுக்கு வந்து வராம நான் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு நிலைநிறுத்திக் கொள்வது வந்து ஒரு காரணம்.
நான் தான் லீடர் அப்படின்றத அவர் காட்டுறாரு.
அதிமுகவுக்கு நான் தான் லீடர், முதலமைச்சர் வேட்பாளர் வந்து நான் தான். இதே எப்படியாவது முதலமைச்சராக வந்து ஜெயிக்கணுன்றது அவருடைய அஜெண்டால இல்லை. அவருக்கு தெரியும் நம்ம bjp யோட சேர்ந்ததுனால என்ன நடக்க போகுது அப்படின்றது அவருக்கே வந்து தெரியும். அதை வந்து உறுதிப்படுத்தி கொள்வதற்காக அவசர அவசரமாக இந்த பிரச்சாரத்தை வந்து எடுத்துட்டு போறாரு. இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்றிய அரசு தமிழகத்து தமிழ்நாட்டிற்கு செய்த கொடுமைகள், நிதி மறுப்புகள், இது வந்து பல அம்சங்கள் இருக்குது. இதை எதை பற்றியும் வந்து பேசாம நீங்க வந்து எந்த தமிழகத்தை காக்க போறீங்க?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக வந்து தேவையில்லாம bjp கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது, முரண்பட்டுக்கிட்டே இருக்குது. அவங்க காலங்காலமா வந்து ஒன்றிய அரசு, அவர் அப்படி சொல்றதுல மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்க தான் செய்யுது. அது யார் ஆட்சி செஞ்சாலும் அப்படிதான் இருந்திருக்குது. நாங்க எவ்வளவோ முப்பத்தேழு லட்சம் முப்பத்தேழாயிரம் கோடி நிதி கேட்போம், அவங்க இருநூறு கோடி முந்நூறு கோடின்னு கொடுப்பாங்க. இப்படித்தான் நடந்திருக்குது. இவங்க தேவையில்லாம சண்டை போட்டு
அதுல கூடுதலா என்ன சொல்றாருன்னா, எமர்ஜென்சி பீரியட்ல வந்து காங்கிரஸ் வந்து திமுகவை ஒடுக்கிச்சு, அவங்களோட நீங்க கூட்டணி வச்சீங்க, அப்படிலாம் வச்சுட்டு இன்னைக்கு கூட்டணி வந்து தொடர்றீங்க, நாங்க bjp யோட கூட்டணி வச்சதுல என்ன தப்பு, இது ஒரு இயல்பான கூட்டணி அப்படின்னு சொல்றாரு. இந்த இயல்பான கூட்டணி தான் வந்து பிரச்சனை.
இப்போ நீங்கள் திருப்பரங்குன்றம் முருகன் மாநாட்டில் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வரிசையாக உட்கார்ந்துருந்தாங்கல்ல, அங்கே அண்ணாவையும் பெரியாரையும் வந்து அவமதிச்சாங்கல்ல, இதை பற்றி எடப்பாடி ஏதாவது கண்டிச்சிருக்கிறாரா? வாயை வந்து திறக்கவே இல்லை. அப்போ முழுக்க முழுக்க வந்து அதிமுகவை வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் மயமாகும் வேலை வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதோட கரைந்து போகும்போது அந்த ஓட் பேங்க் வந்து எப்படி கைப்பற்றுவது? இப்போ விஜய் வந்து தனித்து போட்டியிடுவேன்னு அழுத்தம் திருத்தமாக சொன்னதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அதிமுகவினுடைய ஓட் பேங்கை வந்து கவருவதற்கு போட்டியில் அவரும் இருக்கிறார். எப்படி bjp இருக்குதோ விஜயும் இருக்கிறார். இவங்களை காலி பண்ணிட்டா அந்த ஓட் பேங்க் நமக்கு வந்துட்டோம்னா அடுத்தது வந்து நம்ம திமுகவும் நமக்கு தான் போட்டி அப்படின்ற முறையில் விஜய்
இல்ல, விஜய் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஏடிஎம்கேல ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் யாருமே இல்ல, அதனால அந்த அவங்களாம் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க. ஸோ கரிஸ்மாட்டிக் லீடர் வந்து விஜய் வரும்போது அந்த ஓட்டெல்லாம் தன்னால வந்துரும்னு அவங்க நம்புறாங்க
நம்புறாங்க. அந்த போட்டியில் அவங்க வந்து ஈடுபடுறாங்க. அதன் பிறகு வந்து bjp யை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் ஏ ஏடிஎம்கே வந்து வீக்காக இருக்குதுன்றது நாடாளுமன்ற தேர்தலே தெரிஞ்சு போச்சு. இப்போ திருப்பரங்குன்றத்தில் முருகர் மாநாடு நடத்தினதன் மூலமாக தெ தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர், தேவேந்திரகுல வேளாளர்கள் இவங்களுடைய வாக்குகளை அறுவடை செய்து அங்கே நம்ம வந்து ஒரு பெரிய வெற்றி பெறணும். அதாவது கோவை ஒரு பெல்ட் ஒரு வட்டாரம், அதே போல் வந்து தென் தமிழகம் வந்து ஒரு வட்டாரம். இங்கே வந்து கணிசமான எம்எல்க்களை எம்எல்ஏக்களை வந்து பெற்றுவிட்டால் நம்ம வந்து ஏடிஎம்கேவை வந்து இந்த ரேஸில் வந்து லீட் பண்ணிடலாம். இது வந்து bjp யோடைய நோக்கம். இப்போ எடப்பாடி இந்த எல்லா பிரச்சனைகள்லையும் வந்து கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா அவர் வந்து bjp யோட கூட்டு சேர்ந்ததுனால நமக்கு மைனஸ் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் போன ஆட்சியில் வந்து கோடி கோடியாக சேர்த்து வைத்த அந்த கொள்ளை தொகை இருக்குது. அப்புறம் இடி, இன்கம் டேக்ஸு, சிபிஐ இந்த ரைடு இதெல்லாம் இருக்குது. இதிலிருந்து amit shah சொல்லக்கூடிய அந்த கட்டளைக்கு கட்டுப்படக்கூடியவராக தான் அவர் வந்து இருக்கிறார். பல பேரும் வந்து எடப்பாடியை வந்து ஒரு கோமாளியாக காமெடியனா வந்து பார்க்குறாங்க. அப்படி சொல்வதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் சசிகலா காலில் விழுந்ததுக்கு காரணமே என்னன்னா சசிகலா காலை வாருவதற்காகத்தான். அப்படி வந்து த நாலு ஆண்டுகளாக வந்து ஒரு முதலமைச்சராக வந்து இவ்வளவு பெரிய அடிமைகள் கூட்டத்தை வந்து கட்டியாண்டு ஆளணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய திறமை வேணும். நீங்கள் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலம் என்பது வேற, அது ஒற்றை தலைமை, ஒரு சர்வாதிகாரம், அவங்க வந்து சொன்னாங்கன்னா கேட்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு, கப்பம் கட்டுறது அது இதுன்னு அப்படி வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து மாவட்டத்துக்கு மாவட்டம் வந்து எடப்பாடிக்கு வந்து நிகரான தளபதிகள், சீனியர் தளபதிகள், செங்கோட்டையெல்லாம் சீனியர் வந்து இருக்கிறாங்க.
பாதி பேர் சீனியர் தான்.
அப்போ என்ன செய்கிறாரு, எல்லாரும் நீங்கள் வந்து ஊழலில் சம்பாதிச்சுங்க, எனக்கு எதுவும் தர வேண்டியதில்லை, அங்கங்கே செட்டில் பண்ணுங்க, மேற்கொண்டு உங்களுக்கு தேவைன்னா நான் பணம் தரேன், இப்படி ஒரு டீல் பேசி தான் இந்த கட்சியை நாலு வருடங்களாக முதலமைச்சராக வந்து ஆண்டார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தாறு தேர்தலில் bjp யோட கூட்டணி அமைத்ததுனால அவருடைய நம்பகத்தன்மை, அவருடைய கிரெடிபிலிட்டி என்பது வந்து இப்போ கேள்விக்குள்ளாயிருக்கு. அதை நிவர்த்தி பண்ணும் மனம் விதமாகத்தான் இந்த பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு.
இந்த பிரச்சாரத்துக்கு பிறகு செப்டம்பர்ல வந்து விஜய் ஒரு பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிக்க போறாரு. சீமான் ஆல்ரெடி வந்து அஞ்சாண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாரு, ஆரம்பிச்சாரு.
அவர் election முடிஞ்சதுல இருந்து ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு ஊரா போயிட்டு இருக்காரு.
ஆமா, இப்ப இந்த எல்லா பிரச்சாரங்களையும் கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா அதிமுக ஓட்டை தக்க வைக்கணும்னு எடப்பாடி நினைக்கிறாரு, அதை பிடுங்கணும்னு bjp நினைக்குது, அதை வந்து கைப்பற்றணும்னு விஜய் நினைக்கிறாரு, அதுல இருந்து கொஞ்சமாவது நமக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லி சீமான் நினைக்கிறாரு.
சீமானால் அப்படி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு முயற்சி செய்யறாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, சீமானை பொறுத்த வரைக்கும் தனித்து போட்டி அப்படின்றதுல உறுதியா இருக்கிறாரு. தனித்து போட்டி அப்படின்னாலே அது வந்து திமுக அதிமுகவுக்கான மாற்று நான் தான் அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்போ விஜய் போட்டியா வந்ததுனால சீமானுடைய ஓட் பேங்க் வந்து விஜய்க்கு கொஞ்சம் போகலாம் அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. இருந்தாலும் கடைசி நேரத்தில் ஒருவேளை வந்து எடப்பாடி bjp யை கழட்டி விட்டுட்டு விஜய் கூடி சேர்ந்தாருன்னா இந்த தனித்து நிற்கின்ற அந்த மகத்துவம் வந்து தனக்கு ஏதாவது கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சீமான் வந்து நம்பலாம். ஆனால் அவருடைய அந்த பேராசை என்பது நிராசையாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, அவரும் முக்குலத்தோர் ஏரியாவுல கவனம் கொடுத்து வேலை செய்யறாங்க, bjp யும் முக்குலத்தோர் ஏரியால கவனம் கொடுத்து வேலை செய்யறாங்க.
இவங்க ஆமா, அங்கேயும் பேசுறாரு.
ஆனா அது எடுபடுதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேக்குறேன்.
இல்ல, அது அது எடுபடும் எடுபடாதன்றதை தாண்டி இவங்களுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்றத தான் நம்ம வந்து கேள்விக்குள்ளாக்கணும். இவங்களுடைய நோக்கம் என்பது தமிழகத்துல வந்து இருதுருவ அரசியல் என்பது இருக்கு. அந்த இருதுருவ அரசியலில் வந்து அதிமுக வந்து காலி, திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு. அதிமுகவை காலி பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு யார் வருவது அப்படின்றதான் இவங்களுக்குள்ள போட்டி. சீமான் வந்து இந்த போட்டியில வந்து ரொம்ப பின்னாடி இருக்கிறார். இப்ப விஜயும் bjp யும் வந்து அந்த போட்டியில கொஞ்சம் முன்னணியில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டியில அந்த வாக்குகளை அவர்கள் க வந்து பிக் பாக்கெட்டை அடிச்சிடாம, எப்படி கட்சி நிர்வாகிகள்கிட்ட வந்து அடிச்சாங்களோ அது மாதிரி அடிச்சிடாம தன்னுடைய வாக்குகள் வந்து தன்னிடையே இருக்கணும் அப்படின்னு வந்து முயற்சி பண்றாரு. இப்ப நம்ம கேள்வி வந்து என்னன்னா, இந்த நாலு ஆண்டுகளாக ஒன்றிய அரசு, bjp, மோடி அரசு, என்டிஏ அரசு செய்த அந்த ஒடுக்குமுறைகள், கொடுமைகள், நிர்வாக குளறுபடிகள், சீர்கேடுகள், பணம் வழங்காதது, இதை எதை பற்றியும் பேசாமல் எந்த தமிழ்நாட்டை நீங்க காக்க போறீங்க? இந்த கேள்வி வந்து வருது. அப்ப இது வந்து திமுகவோ மற்றவர்களோ பிரச்சாரம் சொல்லும்போது எடப்பாடியினுடைய பிரச்சாரம் வந்து எடுபடாது. இப்போ உதாரணத்துக்கு பீகார் எடுத்துக்கோங்க. பீகார்ல வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்து இருக்குது. எட்டு கோடி வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க. எட்டு கோடி வாக்காளர்கள்ல மூணு கோடி வாக்காளர்களுக்கு வந்து நீங்க பெர்த் சர்டிஃபிகேட் வந்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து சொல்லுது.
அது எல்லாருக்கும் தானே சொல்லியிருக்கிறாங்க.
அது கேளுங்க, மூணு கோடி, அதாவது எண்பத்தேழுல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பெர்த் சர்டிஃபிகேட் வேணும். ரெண்டாயிரத்தி நாலுல பிறந்தவங்களுக்கு அவங்க அப்பா அம்மாவுடைய பெர்த் சர்டிஃபிகேட்டை வந்து வேணும். இப்போ எங்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு பெர்த் சர்டிஃபிகேட் வந்து கிடையாது, என்னுடைய குழந்தைக்கு வந்து இருக்குது. ஏன்னா இது ஒரு பத்து இருபது ஆண்டுகளாக தான் இந்த நடைமுறையில் வந்து வந்திருக்குது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ பிரசவம் என்பது மருத்துவமனையில் நடக்கிறதுனால பெர்த் சர்டிஃபிகேட் என்பது வந்து இங்கே வந்து எல்லாருக்கும் வந்து இப்போ சமீப ஆண்டுகளாக வந்து வழங்கப்படுறது என்பது வந்து இங்கே வழக்கமாக இருக்குது. பீகாரை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு கட்டமைப்பே வந்து இல்லை. இதில் முக்கியமாக அந்த மூன்று கோடி பேர்ல கணிசமா இருக்கக்கூடியவர்கள் வந்து முஸ்லீம்கள். முஸ்லீம்களை அந்த ஓட் வாக்களிக்கிறதுல இருந்து எடுக்கணும். அவங்க ரேஷன் கார்டு வச்சிருக்காங்க, ஆதார் கார்டு வச்சிருக்காங்க, ஓட்டர் ஐடி கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் இப்போ செல்லாது, நீ பர்த் சர்டிஃபிகேட்டை எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வந்தாதான் நான் உனக்கு வந்து கொடுப்பேன். இப்போ அப்புறம் ஓட்டர் ஐடி இருந்தாதான் மற்றதோட வந்து அதை கனெக்ட் பண்ணி ஆதாரோடைய ரேஷன் கார்டையோ வந்து இணைத்து விட்டு ஓட்டர் ஐடி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து மற்ற ஐடிகள் வந்து செல்லுபடியாகும். இதன் மூலம் அவங்களுடைய குடியுரிமையே கேள்விக்குள்ளாக்கப்படுது. பீகாரில் இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்கு. வியாழக்கிழமை சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணைக்கு வருகிறது. இதில் வந்து ஆர்ஜேடி ஓட் பேங்க் வந்து கணிசமாக வந்து பாதிக்கப்பட போகுது. இந்த முயற்சி நடக்குது. வெஸ்ட் பெங்கால்லையும் இதே முயற்சி நடக்குது. திரிணாமுல் காங்கிரஸுக்கு வந்து கணிசமான வாக்காளர்கள் வந்து முஸ்லீம்கள், அவங்களையும் இதுல இருந்து அகற்றணும். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி அதில் வந்து இந்துக்கள் இருக்காங்கன்னா அவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்துக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட்டோ ஏதோ வழங்குவதற்காக ஆர்எஸ்எஸும் அங்கே இருக்கக்கூடிய அரசேந்திரமும் தீயா பேயா வந்து வேலை செய்யும். அவங்க ஏதாவது செட் பண்ணி அவங்கள உள்ள வந்து கொண்டு வந்துருவாங்க. யாரெல்லாம் bjpக்கு வாக்களிக்க மாட்டாங்களோ அதில் குறிப்பாக முஸ்லீம்களை வந்து இதில் அகற்றுவதுதான் அவருடைய நோக்கம். இப்போ வெஸ்ட் பெங்காலில் முடிச்சுட்டு அடுத்தது தமிழ்நாட்டுக்கும் அவங்க வருவாங்க. தமிழ்நாட்டுக்கும் இதையே அவர்கள் வந்து சொல்வார்கள். சொன்னா அதுக்கு எடப்பாடியுடைய பதில் என்ன? எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை வாக்குகள் நமக்கு வந்து இனிமே வராது. எஸ்டிபிஐ மாநாட்டில் வந்து முழங்கினதை பல இடங்கள்ல கோட் பண்ணி பலரும் வந்து பேசியிருக்காங்க. இன்னைக்கு அது வந்து ஒரு கேலிக்குரிய பேச்சா வந்து மாறி போச்சு. சிறுபான்மை மக்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு துரோகம் நிறைந்த ஒரு செயலா வந்து பார்க்குறாங்க. அப்போ எப்படியும் முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதனால அந்த ஓட்டு தேவையில்லை. அதனால பீகார்ல வந்து என்ஆர்சியை கொண்டு வாரீங்க, சிட்டு குடியுரிமையை வந்து கேள்விக்குள்ளாக்குறீங்க, அவங்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை ரத்து பண்றீங்க, வெஸ்ட் பெங்காலில் கொண்டு வாரீங்க, தமிழ்நாட்டிலையும் கொண்டு வாரீங்கன்னா எடப்பாடிக்கு அதை பத்தி எந்த விதமான அக்கறையோ கவலையோ வந்து இல்லை. தமிழ்நாட்டை ஆப சூழ்ந்திருக்கின்ற மிகப்பெரிய ஆபத்து இது. இதை பத்தி எந்த வார்த்தையும் வந்து பேசாம நீங்க மக்களை சந்திச்சு என்ன பயன்?
திமுக தரப்புல இருந்து ஒண்ணுன்னா கிளப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு டீலிமிட்டேஷன் ஒண்ணு வரப்போகுதுன்னு ஒரு பூச்சாண்டி காட்டினாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்து இவங்க தூக்கி தூக்கி காட்டிக்கிட்டு ஒரு பிரச்சனை பிரச்சனைங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் வரும்போது பாத்துக்கலாம், இப்ப தேவையில்லாம ஏன் இப்பவே வந்து பீதியை உருவாக்குறீங்கன்னு தானே எடப்பாடி சொல்றாரு.
வேளாண் மசோதாக்கள் வரும்போது எடப்பாடி என்ன சொன்னாரு? நான் ஒரு விவசாயி, நான் ஒரு விவசாயியா இருந்து என்ன சொல்றேன், விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிதானே ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. அந்த மூன்று வேளாண் மசோதாக்களுக்கு வந்து ஆதரவாக வாக்களிச்சார்ல. அங்க பஞ்சாப் விவசாயிகள், ஹரியானா, உத்தரப்பிரதேச விவசாயிகள் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போராடி அந்த மசோதாவை வந்து திரும்ப பெற வைத்தார்கள். அதே போல வந்து சிஏஏவா இருக்கட்டும், என்ஆர்சியா இருக்கட்டும், இப்படி பல ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாக்களை திட்டங்களாக வரும்போது, மசோதாக்களாக வரும்போது ஆதரித்தவர் தான் எடப்பாடி. அதனால எடப்பாடி வந்து இது திமுக பூச்சாண்டி காட்டுதுன்னு சொல்றதனுடைய பொருள் வந்து என்னன்னா, அது எல்லாத்துக்கும் ஏகோபித்த ஆதரவு.
கண்மூடித்தனமான ஆதரவு கொடுக்கறதுக்கு அவர் வந்து தயார். அவருடைய கவனம், ஃபோக்கஸு எல்லாமே எங்க இருக்குன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் அதிமுகவை ஒரு கட்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையத்திலிருந்து நமக்கு ரெட்டைலை சின்னம் வந்து உறுதியாக நமக்கு வந்து வரணும். அதற்காக அமித்ஷா சொல்றபடியெல்லாம் வந்து டான்ஸ் ஆடணும். அந்த டான்ஸ் ஆடுறதுனுடைய முதல் டான்ஸ் தான் நேற்று மேட்டுப்பாளையத்திலிருந்து நடந்திருக்கு. தொடர்ந்து இந்த டான்ஸ் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து போகும். ஆனால் நம்முடைய கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய ஜீவாதாரமான ஜீவாதாரமான பிரச்சனைகளை பற்றி அதை பற்றி கேட்காமல் ஒன்றிய அரசு மாநில அரசுன்னே ஒன்று இருக்கக்கூடாது அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்த பிறகு எடப்பாடி மக்கள்கிட்ட என்னத்தை பிரச்சாரம் பண்ணுவார்? திரும்ப திரும்ப சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அந்த மாதிரி மா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதைத்தான் அவர் பேச முடியுமே தவிர ஒரு பாலிசி பேஸ்டு, அதாவது திமுக வந்து இதெல்லாம் செஞ்சிருக்குது, நாங்கள் வந்தால் இதெல்லாம் செய்வோம், திமுக அரசுக்கு வந்து இந்த ஒன்றிய அரசு வந்து இதெல்லாம் மறுத்திருக்குது, நாங்கள் வந்தால் ஒன்றிய அரசுல போராடி இதெல்லாம் வாங்கி தருவோம், அப்படி ஒன்றுக்கு கூட சொல்லலை. அது நீட்டாக இருக்கட்டும், இல்லை கல்வித்தொகையை வழங்காததாக இருக்கட்டும், எதை பற்றியும் அவர் வந்து வாய் திறக்கலை. அப்போ தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி என்பது வந்து இருக்கிறது. அந்த துரோகத்தை நியாயப்படுத்துகின்ற வாய் தான் இன்னைக்கு என்ன சொல்லுது, திமுகவும் bjp இயல்பான கூட்டணி. அப்ப நீங்க bjp செய்த அத்தனை குற்றங்களும் நீங்க வந்து ஒத்துக்கிறீங்க. இந்த இயல்பான கூட்டணின்னு சொல்றதன் மூலமாக அதை நியாயப்படுத்துகிறீர்கள். இதை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்க ஒவ்வொரு இடத்துல நீ காசு கொடுத்து இரநூறுவா முந்நூறுரூவா காசு கொடுத்து மக்களை கூட்டிட்டு வந்து நீங்க ஒரு கூட்டத்தை காமிக்கலாம், அவ்வளவுதானே தவிர இது வந்து எடப்பாடிக்கு வந்து செல்லும் இடமெல்லாம் வந்து மக்கள்கிட்ட இருந்து செருப்படி தான் கிடைக்கும்.
இப்போ ஓரணியில் tamilnadu அப்படின்னு சொல்லி திமுகவும் ஒரு கேம்பெயின் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்திலே கேட்டிருந்தேன். அது எந்த அளவுக்கு வந்து போகுது? ஏன்னா அவங்க ஆளுங்கட்சி, இவங்களாம் எதிர்கட்சி, ஆளுங்கட்சி மேல உள்ள கோபம் வந்து எதிர்கட்சி கிட்ட தான் வந்து ஓட்டா மாறும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து திமுக ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியா இருந்து மக்கள்கிட்ட போகும்போது அவங்களுக்கு ஆதரவு இருக்குதா, எதிர்ப்பு இருக்குதா?
அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அரசியல் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக வந்து ஒரு வில்லன் வந்து வேணும். அப்படி ஒரு வில்லனை வந்து கண்டுபிடித்து வில்லனை பெர்ஃபெக்டாக வந்து உருவாக்கணும். எடப்பாடிக்கு வந்து இப்போ வில்லன் வந்து யார் அப்படின்னு சொன்னால் அவர் திமுக தான். திமுகவை வில்லனா அவர் வந்து சித்தரிக்கிறாரு. திமுக வந்து எடப்பாடியவோ அல்லது வந்து விஜயையோ அல்லது சீமானையோ இவர்களை வந்து வில்லனா காட்டவில்லை. உண்மையான வில்லனான bjp யை வில்லனா வந்து காட்டுகிறது. தமிழ்நாட்டில் வேணா திமுக ஆளுங்கட்சியா இருக்கலாம், ஆனால் இந்தியாவே ஆளக்கூடிய, மாநிலங்களை அடக்கி ஆளக்கூடிய ஆளுங்கட்சி வந்து bjp. அந்த bjp தமிழ்நாட்டுக்கு என்னென்ன தீமைகள் செய்து வருகிறது, என்னென்ன நிதியை தர மறுக்கிறது அப்படின்றத பட்டியல் போட்டு வந்து கொண்டு போறாங்க. டீலிமிட்டேஷன்ல நம்முடைய பிரதிநிதித்துவம் வந்து எப்படி பாதிக்கப்பட போகுது, பீகார்ல வந்து இப்படி இப்ப வந்து என்ஆர்சி வந்து கொண்டு வர போறாங்க, அந்த அதை வந்து திமுக வந்து எதிர்த்து இருக்கிறது. இப்படி வந்து திமுக வந்து ஒன்றிய அரசை வந்து ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகளை வைத்து ஒரு பக்கவான வில்லனாக மக்கள் மத்தியில் வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அது கண்டிப்பாக மக்கள் மத்தியில வந்து எடுபடும். ஏன்னா நீங்க எதை எடுத்தாலும், அது கல்வி நீட்டா இருக்கட்டும், அல்லது இந்த சமக்கர சிபிக்ஷா அபியானா இருக்கட்டும், எதை எடுத்தாலும் வந்து இங்க வில்லனா வர்றது bjp. அப்ப திமுகவுக்கு ஒரு பக்காவான வில்லன் வந்து இருக்கிறாரு. ஆனா அதிமுகவுக்கோ bjpக்கோ சீமானுக்கோ விஜய்க்கோ அந்த மாதிரி ஒரு ஒரு பலமான வில்லன் வந்து இல்லை, பலவீனமான வில்லன் இருக்கிறாங்க. அந்த பலவீனமான வில்லனாகத்தான் இவர்கள் திமுகவை காட்ட முடியுமே தவிர உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை என்ன பாதிப்பு என்பதை பற்றி அவர்கள் ஒருபோதும் பேச முடியாது. அது வக்போர்டு சட்ட திருத்தமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இந்த பீகார் மாதிரி இங்கே வாக்காளர்களை நீக்குகின்ற விஷயமாக இருந்தாலும் சரி, எதை பற்றியும் அவங்க வந்து வாய் திறக்க போறதில்லை. அதனால இது வந்து திமுகவுக்கு வந்து இந்த ரேஸில் வந்து பயங்கரமாகவே ஒரு ஒரு லக்குன்னு அப்படி வந்து சொல்லலாம். விஜய் வந்து தனித்து கூட்டணின்னு சொன்ன உடனே எடப்பாடிக்கும் தூக்கம் போச்சு, நயினார் நாகேந்திரனுக்கும் தூக்கம் போச்சு. ஏன் தூக்கம் போச்சுன்னா, எப்படியாவது விஜய் வந்து எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு நான் வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன்னு சொன்ன விஜய் எப்படியாவது இந்த கூட்டணிக்கு வருவாரு அப்படின்னு இவர்கள் வருந்தி வருந்தி கூப்பிட்டார்கள். விஜய் ஒருபுறம் வந்து கொள்கை எதிரின்னு பாஜகவை சொன்னாலும் பாஜக வந்து விஜயை வந்து கொள்கை எதிரியாக பார்க்காம ஒரு பாசக்கார பிள்ளையா தான் வந்து பார்த்து வந்து அழைச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு தனித்து போட்டியிடுவேன்னு சொன்ன பிறகு கூட நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் எல்லாரும் ஒன்று சேர வேண்டும் அப்படிதான் அவர் சொல்றாரே தவிர, அதான் ஜீப்புல வந்து நான் ஏறுறேன், நானும் ரவுடி தான் ரவுடி தான் அப்படின்னு விஜய் வந்து சொன்னாலும், ஆனால் அவர் ஒரு ரவுடியாக வந்து bjpயோ அதிமுகவோ கருதவில்லை. எப்படியாவது அவரை வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, அரசியல்ல நீங்க வெல்லணும்னு சொன்னா உங்களுக்கு வந்து வில்லன் வேணும். இவர்களிடம் வில்லன் வந்து பலவீனமா இருக்கிறது. திமுக அந்த பிரச்சாரத்துல வந்து முன்னாடி இருப்பதற்கு காரணம் அவர்கள் உண்மையான ஒரு ஒன்றிய அரசு என்ற வில்லனை வந்து மக்கள்கிட்ட வந்து காட்டுறாங்க. அதனால எடப்பாடியினுடைய அந்த மேட்டுப்பாளைய ஆரம்பித்த அந்த சுற்றுப்பிரயாணம் என்பது வந்து சீக்கிரமாவே அந்த விவேக் ஒரு படத்துல சொல்வார் இல்லையா, காட்பாடியை தாண்டினா டெட் பாடி, அது மாதிரி இப்போ மேட்டுப்பாளையத்தை தாண்டி அவர் எங்க போனாலும் அவரு ஒவ்வொரு நாளைக்கும் வந்து bjpயை பற்றி திமுகவோ அல்லது மற்றவர்களோ ஊடகங்களோ சொல்லக்கூடிய அந்த செய்திகள், கேள்விகள், பிரச்சாரங்கள். இப்போ கூட ஒரு ரயில்வே ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. தமிழே தெரியாத ஒருத்தர் வந்து கேட் கீப்பரை வந்து போட்டிருக்கிறீங்க. நீங்க இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அலுவலகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து தமிழ் தெரியாதவங்களை கொண்டு வந்து போட்டிருக்கிறீங்க. இப்போ தமிழ் தெரியாதவர் கேட் கீப்பராக இருந்தால் என்ன நடக்கும்? அந்த என்னென்ன எக்ஸ்பிரஸ் போகுது, அதனுடைய பேர் என்ன, எந்த டைம்ல வரும், அந்த இதுக்கே அவர் வந்து பழக்கமாக மாட்டார். என்னதான் நீங்க நிர்வாக முறைகள்லாம் இருந்தாலுமே தவிர தமிழ் தெரியலன்னு சொன்னா தமிழ்நாட்டில் வந்து நீங்க வேலை செய்வது என்பது வந்து கடினம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்தை வந்து கரைத்து கொண்டிருக்கின்ற வேலையை ஒன்றிய அரசு செய்யறதுனால உண்மையான வில்லனை ஏற்று சண்டை போடுற திமுக வந்து ஸ்கோர் பண்ணும். வில்லன் கிடைக்காம அதிமுகவினுடைய வாக்குகளை வந்து யாரு கைப்பற்றுவது? இந்த இயேசுநாதர் அப்பத்தை பங்கிட்டு கொடுத்தாரு இல்லையா, அதுபோல அதிமுகவினுடைய வாக்குகளை பங்கிட்டு யாரெல்லாம் வந்து பிச்சு சாப்பிட போறாங்க அப்படின்றதான் நடக்க போகுது. இப்ப ஓரணியில் tamilnadu அப்படின்னு சொல்லி திமுக வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை வந்து எடுத்துட்டு போகுது. அதுல வந்து தாங்கள் வந்து என்னெல்லாம் சாதனைகள், சமூக நலத்திட்டங்கள், விடியல் பயணம், அதன் பிறகு வந்து மாணவர்கள் மாணவிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, பெண்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகை, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. மக்களை நேரில் சந்திச்சு வந்து நீங்க கட்சியில சேர்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்டதுல இது வரைக்கும் முப்பத்தோரு லட்சம் பேர் வந்து சேர்ந்திருக்காங்க, உறுப்பினராக வந்து சேர்ந்திருக்காங்க.
உறுப்பினர் சேர்ந்திருக்கிறாங்க.
அதுபோல வந்து ஒன்றிய அரசினுடைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற செயலை பத்தி என்ன நினைக்கிறீங்க, திமுக ஆட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இதெல்லாம் அவங்க டோர் டு டோர் கேம்பெயின்ல வந்து கேட்குறாங்க. இது வந்து மக்களுடைய பல்ஸை வந்து தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம இந்த பிரச்சாரத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் வந்து உதவி செய்யும். எடப்பாடி வந்து டோர் டு டோர் கேம்பெயின் வந்து பண்ணலை. அவர் வந்து கேஷை வந்து பேன் பாக்கெட்டில் நிர்வாகிகள்கிட்ட கொடுத்துட்டு வர்றவங்களுக்கு நூறு இரநூறுன்னு சொல்லிட்டு வந்து அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கு தான் அவர் முயற்சி பண்றாரே தவிர உண்மையிலே அவர் மக்கள்கிட்ட போய் வந்து நேரடியாக வந்து பேசுவதற்கு அவரிடம் வந்து ஒன்றும் இல்லை. அவர் வந்து இந்த லோக்கல் பிரச்சனை இருக்குல்ல, விவசாயிகளுக்கு தான் இங்கே தண்ணி வரல,
இல்லதான் ஒரு விவசாயிகள் மீட்டிங்ல பேசும்போது ஒரு பிரச்சனை ஆச்சு, அது பாத்தீங்களா?
ஆஹ் அந்த அத்திக்கடவு அவிநாசி, ஆஹ் ஆஹ் அப்படி அதை மாதிரி அந்த லோக்கல் பிரச்சனைகளை பற்றி தான் பேசுறாரு.
திட்டம் ஏமாத்திட்டீங்க.
இந்த லோக்கல் பிரச்சனைகள் என்பது வந்து எப்போதும் வந்து இருக்கும். எந்த அரசாக இருந்தாலும் அதை வந்து தீர்ப்பதற்கு முயற்சி பண்ணும். அது ஒரு ப்ராசஸில் வந்து இருக்கும்.
அது திமுக கொண்டு வந்துருச்சுல, அத்தியோட அவிநாசி திட்டத்தை திமுக நிறைவேற்றிருச்சு.
அதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்து
அவ அவரு சொல்றது என்னன்னா, நீங்க ஏமாத்துனீங்க, அவங்க செஞ்சுட்டாங்கன்றாரு.
கொண்டு வந்துட்டாங்க. இப்போ லைவ் மின்ட்டு, ப்ளூம்பர்க் ரெண்டு பத்திரிகைகள்லையும் வந்து tamilnadu வந்து எப்படி ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக வந்து மாறி இருக்கு, ஓசூர் வந்து எப்படி மாறி இருக்கு, தென்னிந்திய மாநிலங்களில் வந்து tamilnadu எப்படி வந்து தொழில்துறை உற்பத்தியில முன்னணி மாநிலமாக வழங்குது, இதை பற்றி பத்திரிகைகள் தொடர்ந்து செய்தி வந்து வந்துகிட்டே இருக்குது வந்துகிட்டே இருக்குது.
ஆய்வு கட்டுரைகள்லாம் வருது.
ஆனால் வட இந்தியாவில் வந்து ராமர் கோயில் கட்டலாமா, சீதை கோயில் கட்டலாமா, இதை தாண்டி வந்து எந்த வளர்ச்சியும் அங்கே வந்து வரல. அப்படி இருக்கும்போது bjpயோட எடப்பாடி சேர்ந்தது வந்து ஒரு தற்கொலை. அந்த தற்கொலை முயற்சிக்கு அவர் செய்வதற்கு காரணம், அந்த முயற்சியிலேயாவது தன்னை ஒரு லீடரா முதலமைச்சர் வேட்பாளராக வந்து ஏத்துக்குவாங்களா அப்படின்னு ஒரு நப்பாசையின் காரணமா அவர் சேர்ந்திருக்கிறாரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவரை கூட்டிட்டு வந்து தலையில கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டே ஒரு நாளைக்கு ஒருத்தர் கொட்டுறாங்க. ஒரு நாளைக்கு அண்ணாமலை கொட்டுறாரு, ஒரு நாளைக்கு அமித்ஷா கொட்டுறாரு, ஒரு நாளைக்கு வந்து தமிழிசை கொட்டுறாங்க, ஒரு நாளைக்கு எச் ராஜா கொட்டுறாரு, மாறி மாறி வந்து கொட்டுறாங்க. இந்த கொட்டுறதெல்லாம் பார்த்துட்டு விஜய்க்கு வந்து இந்த ஆள் இவ்வளவு நல்லா அடிபடுறாரு, இவரை தள்ளிட்டு நம்ம ஒரு ஹீரோவா உள்ள நுழையலாமா அப்படின்னு அவர் கணக்கு போடுறாரு. இவங்க கணக்குகள் எல்லாம் என்னதான் கணக்கு போட்டாலும் தமிழக மக்கள்கிட்ட வந்து இது எடுபடாது அப்படின்றதான் உண்மை.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதா இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.